இது யகூலு ஸாலிமூன, அநியாயக்காரர்கள் சொல்லுகிறார்களாம். சரியா? இப்ப யாரு அநியாயக்காரன்னு முடிவெடுத்துக்கிறீங்க. இது யகூலு ஸாலிமூன இன் தத்தபிஊன இல்லா ரஜுலன் மஸ்ஹூரா, நீங்கள் சூனியம் செய்யப்பட்ட ஒருவரை தான் பின்பற்றுகிறீர்கள் என்று சொல்லி அநியாயக்காரர்கள் சொல்லி வந்தார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சொன்னது யாரு? ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்பட்டுச்சுன்னு சொல்றவன் அநியாயக்காரன் அல்லாஹ் சொல்றான். நாங்க சொல்றோமா? திருமறை குர்ஆன் சூரா அல் இஸ்ராவுல நாற்பத்தி ஏழாவது வசனம், இதுல அல்லாஹ் சொல்றான், அநியாயக்காரர்கள் தான் நபிகள் நாயகத்துக்கு சூனியம் செய்யப்பட்டது என்று வாதிட்டார்கள். இப்ப யாரு அநியாயக்காரன்? நாங்களா சொல்றோமா? குர்ஆன்ல இருந்து எடுத்து சொல்றோமா? இதுல ஒரு கேள்வி அவர் வச்சிருக்கிறார், அது தனியா வாதங்கள் என்று சொல்றேன். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி முஸ்னத் அஹமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன செய்தி? லா யதுகுலுல் ஜன்னத ஆக்குன் வலா முஅமினும் பி சிஹ்ரின் வலா முதுமினு ஹம்ரின் வலா முகத்திபும் பி கத்ரி பி கத்ரின். அதாவது எவன் ஒருவன் விதியை மறுக்கிறானோ அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான். எவன் ஒருவன் சாராயம் நிரந்தரமாக குடித்துக் கொண்டிருக்கிறானோ அவன் சுவனம் நுழைய மாட்டான். எவன் ஒருவன் பெற்றோருக்கு மாறு செய்கிறானோ அவன் சுவனம் நுழைய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வலா முஅமினும் பிசிஹ்ரின், சூனியத்தை உண்மை என்று நம்புபவனும் சுவனம் நுழைய மாட்டான். என்ன சொல்றாரு? சூனியத்தை உண்மை என்று எவன் நம்புறானோ அவன் சுவனம் நுழைய மாட்டான் அப்படிங்கிறாரு. சரியா? இத சொன்னா இது சாப்ட்வேர்ல இல்ல, நீங்களா கட்டின ஹதீஸ், அதுக்கு தான் இது ஸ்கிரீன் காப்பி எடுத்துட்டு வந்திருக்குது. சரியா? முஸ்னத் அகமதுடைய எழுத்து பிரதி, கையெழுத்து பிரதிய கொண்டு வந்திருக்கு. இது சம்பந்தமான விரிவான விளக்கம் இந்த மாத அழைப்பு இதழ் விக்குது, அதுல போட்டிருக்கிறோம்.